RK Vellimegham 2024 தமிழில் தேட்டரில் வெளிவந்த ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி. சைனோ சாவாக்காடன் அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. விஜய், கௌரிஷ், ஷர்மிளா, ரூபேஸ்வரன் மற்றும் பல அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. படத்துடைய கதையை பார்த்தலாம். இந்த படத்துடைய ஹீரோ ஃபேமஸான டைரக்டராக இருப்பார். அவருடைய வாழ்க்கையில் மிக மோசமான சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்கும். அதனால ரொம்ப அப்செட்டான நிலையில இருப்பார். இந்த சுச்சுவேஷனில் ஒரு ரெண்டு பேரும் அவர்கிட்ட கதை சொல்ல வருவாங்க. அவங்க ஒரு லவ் ஸ்டோரி சொல்லுவாங்க. அந்த லவ் ஸ்டோரியை நம்ம ஹீரோ ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் ஸ்டோரியாக மாற்றணும் அப்படின்ட்டு நிறைய ஐடியாக்களை கொடுப்பாரு. அந்த ஐடியா கொடுக்கும்போதே அவர் வித்தியாசமான ஒரு பாணியில் இருப்பார். அவருடைய பேச்சு அப்படின்னு சரியில்லாத மாதிரி இருக்கும். அவருடைய நடவடிக்கையை பார்த்த அந்த ரெண்டு பேர் நம்ம ஹீரோவை அவருக்கு தெரியாமல் அப்படியே வாட்ச் பண்ணுவாங்க. அப்படி வாட்ச் பண்ணும்போது நம்ம ஹீரோட லைஃப்பில் ஏகப்பட்ட சம்பவங்கள்லாம் இருக்கும். அந்த சம்பவமெல்லாம் என்ன, அவர் எதனால் அப்படி பாதிக்கப்பட்டிருக்காரு, அவரு மீண்டும் பழைய நிலைமைக்கு வந்தாரா இல்லையா, இறுதியில் என்னாச்சு அப்படிங்கிறதா இந்த படத்துடைய ஒன்லைன். இப்போ இந்த படத்துடைய பாசிட்டிவ்னு பார்த்தாவே படத்தோட ஸ்க்ரீன் பிளே தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து கடைசி வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு ஸ்க்ரீன் பிளே கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஸ் த்ரில்லர் செம்மையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு நம்மளை அப்படியே குழப்பி வச்சிருக்காங்க. படம் கிளைமேக்ஸ் வரைக்குமே என்னடா இதே இப்படி போகுதே படம், அடுத்து என்னடா நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. படத்தோட ஹீரோ அவங்களோட ஆக்டிங் நல்லா இருக்கு. அந்த ரெண்டு பேர் வருவாங்க, அவங்களோட ஆக்டிங் நல்லா இருக்கு. இப்படி படத்தை நடிச்ச எல்லாம் வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் செம்மையாக இருக்கு. ஏன்னா ஹீரோட லைஃப்பில் அப்படின்ட்டு அவங்க அப்பா அம்மா வந்து அவங்க அம்மாவே கொன்றுவாங்க ஒரு கட்டத்தில். அதுக்கப்புறம் நிறையா சம்பவம்லாம் நடக்கும். ஹீரோ ஒரு நடிகையை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுருப்பாங்க. அது வந்து பிடிக்காது, என்னடா அது, அதில் ஒரு சண்டை வரும். அதனால் அவர் அப்செட் ஆயிடுவாங்க. திடீர்னு பார்த்தா அந்த நடிகை வந்து இறந்துருவாங்க, கொலை செய்யப்படுவாங்க. உடனே அந்த கொலை வந்து நம்ம ஹீரோ மேலே விழுந்துரும். இதனால் அவர் ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவார். இப்படி தன்னோட லைஃப் என்னடா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு ரொம்ப புலம்பி தவிப்பார். அந்த சீன்ஸ் அது நல்லாயிருக்கும். படத்தில் எமோஷனல் ஈஸியாக கனெக்ட் ஆகுது. கடைசி வரைக்கும் அந்த சஸ்பென்ஸ் த்ரில்லரை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்மளால் கெஸ் பண்ண முடியாது, அடுத்து இதுதான் நடக்கும் இதுதான் நடக்கும் அப்படின்னு நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது. சாய் பாலன் அவங்களுடைய பிஜிஎம் நல்லா இருக்கு. ஏன்னா படத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காரு. டோன் அலெக்ஸ் அவங்களுடைய சினிமோட்டோகிராஃபிக் சூப்பராக இருக்கு. சூப்பரான ஒரு விஷுவல் எஃபெக்ட் கொடுத்துருக்காரு. கேமரா ஆங்கிலாம் நல்லா இருக்கு. படத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காரு. இந்த படத்தோடைய மைனஸ்ன்னு பார்த்தாவே படத்தோட லென்த்து தாங்க. லென்த் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஃபஸ்ட் ஹாஃபில் இன்னும் கொஞ்சம் அவங்க சொல்ல வந்த விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கலாம் அப்படின்ட்டு படம் கொஞ்சம் சுத்தல விட்றாங்க. படம் கதைக்கு வரவே கொஞ்சம் லேட் ஆகுது. மற்றபடி இந்த படத்தில் பெரிய மைனஸ்லாம் எதுவுமே இல்லை. ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். படத்தில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. முதல்ல இந்த படம் எப்படி சூப்பராக சுமாராக இருக்குன்னா இந்த படம் ஒரு ஒர்த்தான மூவி தான். ஓகே, இதேமாதிரி அடுத்த ஒரு புதிய மூவி ரிவ்யூ சந்திப்போம். உங்களிடம் உங்கள் கவி பாரதி.